சிம்மம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் மாதம் ஆறாம் தேதி நிகழவிருக்கும் செவ்வாய் பெயர்ச்சியில் செவ்வாய் கடகம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சிம்மம் ராசிக்குள் நுழைவதன் காரணமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாறுதல்களை அதிர்ஷ்டங்களை ஆராய்ந்து பார்ப்போம். இந்த செவ்வாய் பெயர்ச்சி தருணங்களில் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் ஜென்மத்தில் இருப்பதால் உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் உள்ளிட்ட நல்லபல சிறப்பு வாய்ந்த விஷயங்கள் உங்களுடைய மனதிற்கு சந்தோஷத்தையும் மனநிறைவையும் மன இனிமையையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கண்டிப்பாகவே கைகூடி வரும். நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் விரும்பிய சொத்துக்கள் சார்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் பிரச்சனைகள் தீர்வதற்கான நல்ல நிகழ்வு கண்டிப்பாக நடந்தேறும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்க்கின்ற நல்ல வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு விதங்களான இனிமையும் திருப்தியும் நிறைந்த நிகழ்வுகள் கண்டிப்பாக நடந்தேறும். கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் நீங்கள் விரும்பிய விதத்தில் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு உறுதியாகவே கிடைக்கிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுக்கு நட்புகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்கள் பணிச்சுமைகள் மன உளைச்சல்கள் மறையும். உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். உங்களுடைய மனதில் துணிச்சல் தைரியம் புத்துணர்ச்சி வீரம் விவேகம் என அனைத்தும் அதிகரிக்கும். செவ்வாய் ஜென்மத்தில் இருக்கும்போது நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்கள் கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் என அனைத்தும் திறம்படவும் சிறப்பாகவும் சரியாகவும் வெற்றிகரமாகவும் அமையும். மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் பல்வேறு விதங்களான சுகஸ்தானங்களில் சஞ்சரிப்பதை விட ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கும்போது சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுப்பார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் களஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்த்து பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் ஜென்மராசிக்குள் செவ்வாய் ஞானகாரகரான கேதுவோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் நிச்சயமாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான அருமையான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக செவ்வாய் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்கள் கனவுகள் கற்பனைகள் ஆசைகள் அபிலாசைகள் என எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் பூர்த்தியாகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் நெருக்கடிகள் என எல்லா விதமான கஷ்டநஷ்டங்களும் உங்களை விட்டு விலகும். என்பது மட்டுமல்லாமல் அவ்வாறான எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் யோகங்களையும் செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். மங்களகாரகன் என்று இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்மத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு களஸ்திரஸ்தானத்தை பார்ப்பதால் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
இன்னும் சொல்லப்போனால் காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் பெரியோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் நடந்தேறுவதற்கான யோகங்கள் உண்டு. அதுமட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற அதிரடியான அபரிவிதமான மாறுதல்களும் உங்களை தேடி வரும். இதுவரையில் குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். உங்களுடைய மனதில் நிம்மதி பிறக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே பரஸ்பர ஒற்றுமை மேலோங்கும். தற்காலிகமாக பிரிந்து வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்க்கை துணைகள் மறுபடியும் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய கூட்டாளிகள் அதாவது வாழ்க்கை துணை, காதல் துணை, தொழில் துணை, நண்பர்கள் என பல்வேறு விதங்களான மேலும் பல கூட்டாளிகளால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். அவர்களால் உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை, ஆனந்தம், திருப்தி பெருகும். மங்களகாரகன் செவ்வாய் ஜென்மத்தில் அமர்ந்து கொண்டு ஏழாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அவை அனைத்தும் நிறைவேறும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய பெயர், புகழ், கௌரவம், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி என அனைத்தும் உயரும். பூமாதேவியின் அருள் ஆசிகளை முழுவதுமாக பெற்ற பூமிகாரகன் என திகழக்கூடிய செவ்வாய் உத்வேககாரன் என்று அழைக்கப்படுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்பேற்பட்ட பணியை கையிலெடுத்தாலும் செவ்வாயின் அனுக்கிரகத்தால் அவற்றை உற்சாகத்துடன் அதிவிரைவாக எளிய முறையில் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிக்க முடியும். பூமிகாரகன் செவ்வாயின் அனுக்கிரகத்தால் இந்த தருணத்தில் நீங்கள் பொன் பொருள், வண்டி வாகனங்கள், ஆடைய ஆபரணங்கள், வீட்டுமனை, வீடு, நிலம், சொத்து போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மனம் சந்தோஷப்பட முடியும். மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயால் கல்யாணம் உள்ளிட்ட மேலும் பல பல்வேறு விதங்களான மங்களகரமான நிகழ்வுகள் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றபடியே இனிதாக வெற்றிகரமாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களை தேடி வரும். கண்டிப்பாகவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய வீட்டில் கெட்டிமேல ஓசை கேட்கும். பூமிகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயால் உறவினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த சொத்து ரீதியான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் இனிதாக தீர்வு காணப்பட்டு உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் அமையும். சகோதரகாரகனான செவ்வாயால் பல்வேறு விதங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்களை நீக்கி உறவுகள் பலப்படக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் அதிரடியான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் தற்போது இருந்து கொண்டிருக்கின்ற இடத்திலேயே சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் உருவாக்கிக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் உறுதியாகவே செவ்வாய் உருவாக்கிக் கொடுக்கிறார். நீங்கள் இருக்கின்ற இடத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி அவ்வாறான பிரச்சனைகளை உங்களுக்கு முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களையும் ஆற்றல்களையும் செவ்வாய் ஏற்படுத்திக் கொடுப்பதால் நீங்கள் உங்களுடைய மனம்போன போக்கில் வேறு இதத்திற்கு அடுத்த இதத்திற்கு இன்னும் வேறு இதத்திற்கு என்று மாறிக்கொண்டே அவதைப்பட வேண்டிய அவசியங்கள் இருக்காது.
இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம் ரீதியான பணிகளை பொறுத்தமட்டில் பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நீங்கள் ஆசைப்பட்டபடியே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தபடியே உங்களுக்கு அனுகூலமாக கைகூடி வருவதற்கான நேரமாக தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் கண்டிப்பாகவே அமைகிறது. உங்களுடைய குடும்ப உறவினர்கள், உற்றார் உறவினர்கள், அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள், நண்பர்கள் என மேலும் பல அனைவரிடத்திலும் ஏற்பட்டு கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சங்கடங்கள், கருத்து வேறுபாடுகள், கசப்பான நிகழ்வுகள் என அனைத்தும் விலகும். ஒற்றுமை பலப்படும். வாழ்க்கை துணைகளுக்கு இடையே பரஸ்பர ஒற்றுமை பலமாகும். முடிக்கவே முடியாது என்று நினைத்து கொண்டிருந்த இழுபடியாக தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான காரியங்களை இந்த தருணங்களில் செவ்வாயின் அனுக்கிரகத்தால் அதிவிரைவாக தைரியத்துடனும் துணிச்சலுடனும் விவேகத்துடனும் வீரத்துடனும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து காண முடியும். நீங்கள் விரும்பி ஆசைப்பட்ட பொருள்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய வீண் விரய செலவுகளை தவிர்த்து சுபச்செலவுகளை இனிதாக சந்திப்பதற்கான அருமையான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ஜென்மத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பதன் காரணமாக உங்களுக்கு வாரி வழங்குகிறார். அரசாங்கம் ரீதியாக நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய காலகட்டமாக தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் அமையும். வியாபாரம், உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் அதிரடியாக நிறைந்து பெற முடியும். அரசியல் துறையிலும் கலைத்துறையிலும் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை கண்டிப்பாக உடைத்து எறிந்து நல்லபல முன்னேற்றங்களை நிறைந்து பெற முடியும். பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல புதிய சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் உருவாக்கி கொடுக்கிறார். சிரமங்களை சிக்கல்களை தவிர்த்து முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த ஒரு காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார் செவ்வாய். அரசியலில் முக்கியமான நகர்வுகளை இந்த நேரத்தில் வெற்றிகரமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். கல்வி சார்ந்த விஷயங்களிலும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயிகள் இந்த நேரத்தில் புதிய வீட்டுமனை, வீடு, நிலம், விளைநிலம், வாகனங்கள் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். கால்நடை பராமரிப்பிலும் வளர்ப்பிலும் விரய செலவுகள் மறையும், அபிவிருத்தி நிறைந்து கிடைக்கும். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல நிகழ்வு ஒன்று அதுவாகவே உங்களை தேடி வருகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய உறவினர்களால் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரப்போகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அபரிவிதமான அதிரடியான மாறுதல்கள் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகளை கண்டிப்பாக இந்த செவ்வாயின் சஞ்சார அமைப்பு காரணமாக அடுத்து வரக்கூடிய ஐம்பத்திரண்டு நாட்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் இதுவரை உங்களுக்கு பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய நீச்ச நிலையில் வலுவிழந்த அமைப்பில் விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்த செவ்வாய் தற்போது உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டம்தான்.
கோச்சாரத்தில் சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் ஜென்மராசி என்பது அதிர்ஷ்டகரமான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதப்படுகிறது. இந்த வகையில் தற்போது செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாகவே உங்களுக்கு அதிரடியான பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் நிச்சயமாகவே உண்டு. செவ்வாய் இரத்தகாரகன் என்பதால் மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சை பிரிவில் அதிக அளவில் யோகங்களையும் பெயர் புகழ் கௌரவங்களையும் பெற வேண்டுமென்றால் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும். இளைய சகோதரர்கள் சார்ந்த விஷயங்களுக்கும் செவ்வாய்தான் காரணகர்த்தா. காலி இடங்களை வாங்கவிற்க அதாவது ரியல் எஸ்டேட் தொழிலில் ஜொலிக்கக்கூடியவர்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகம் அதிகம் இருக்க வேண்டும். விளையாட்டுத்துறையில் பெயர் பெற வேண்டுமென்றால் செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் பலமாக இருக்க வேண்டும். பொறியியல் வல்லுநர்களாக நீங்கள் இருக்க வேண்டுமென்றாலும் உங்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகங்கள் அதிகம் இருக்க வேண்டும். என்பது மட்டுமில்லாமல் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் போன்ற துறைகளில் பிரகாசமாக இருக்க வேண்டுமென்றால் செவ்வாயின் பலம் தேவை. செவ்வாய் இரத்தகாரகன் என்பதால் மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சை பிரிவில் அதிக அளவில் யோகங்களையும் பெயர் புகழ் கௌரவங்களையும் பெற வேண்டுமென்றால் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும். செவ்வாய் பூமிகாரகன் மங்களகாரகன் உத்வேககாரகன் சகோதரகாரகன் நவக்கிரகங்களின் தளபதி நவக்கிரகங்களின் சேனாதிபதி என பல்வேறு விதங்களில் தன்னுடைய ஆளுமையும் அதிகாரத்தையும் செலுத்துகிறார். உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால்தான் இராணுவம் போலீஸ் தீயணைப்புத்துறை போன்ற சீருடை சார்ந்த துறைகளில் பெயர் பெற முடியும். நீங்கள் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவியில் இருக்க வேண்டுமென்றால் உங்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே சாத்தியமாகும். நீதித்துறை நிதித்துறை போன்றவற்றில் உயர் பதவியில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு செவ்வாய் பலமாக இருப்பார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள முருகப்பெருமானுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் காணாமல் போகும்.